ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஃப்ரைடே கொலு வச்சுருந்தாங்க, அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங்லேருந்து சனிக்கிழமை காலையில் வரைக்கும் எடுத்த வீடியோ தான். ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு சாமி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தோம். இங்கே அதிகமாக கொலுவெல்லாம் வீட்டிலலாம் வைக்க மாட்டாங்க, கோவில்களில் மட்டும்தான் வைப்பாங்க. கோவில்களில், கடைங்களில் அந்த மாதிரி இடத்துல தான் வைப்பாங்க. வீட்டில் யாரும் அதிகமாக வைக்க மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கோல்டன் டெம்பிள் தான் போயிருந்தோம். அதுதான் எங்களுக்கு கிட்டவும், அதனால் அங்கே போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நெய்வேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். சர்க்கரை பொங்கல் செஞ்சு முதல்ல வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளி கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வீட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சர்க்கரை பொங்கல் ஏதாச்சும் ஒன்று வைக்கணும் அப்படின்றதுனால எனக்கு சர்க்கரை பொங்கல் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னால நிறைய முந்திரி எல்லாம் போட்டு சர்க்கரை பொங்கல் தா தாளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாலரை மணி போல் ஆயிடுச்சு. சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணேன். குட்டி பொண்ணை பால்வாடிக்கெல்லாம் கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வீடெல்லாம் தொடச்சி எல்லா வேலையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சர்க்கரை பொங்கலுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ பூஜை ரூமுக்கு பூவெல்லாம் போட்டு எல்லாத்தையுமே ரெ ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாசலுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு வாசக்காலில் கோலம் போடுறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்றதுனால அது போட்டால் ஒரு மாதிரி நல்லா பாசிட்டிவ் வைபாக இருக்கும் அப்படின்றதுனால வாசலுக்கெல்லாம் கோலம் போட்டுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணிவிட்டு நானும் குட்டி பொண்ணும் ரெடி ஆகிட்டோம். இந்த குட்டி பொண்ணை ரெடி பண்ணுறது தான் பெரும் கஷ்டமாகவே இருக்குது. நம்மனால சீக்கிரமாக ரெடி ஆயிரும், இவளை ரெடி பண்ணவே முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கஷ்டப்பா பாடாப்படுத்தி எடுத்துட்றா. பூவெல்லாம் வச்சுட்டா பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூவாக வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணி எல்லாமே ரெடியாக இருந்தது. விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியது தான். மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டு சின்னதாக ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். வாசக்காலுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பூஜையும் பண்ணி முடிச்சு கற்பூரம் ஏற்றி ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி சுட சுட நெய்வேத்தியம் வச்சு சாமிக்கு படைச்சாச்சு. நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறப்போ சுட சுட வச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னால சூடாக சக்கரை பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐஸ் வந்துருந்து ஐஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் ஐஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஐஸெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ரெடியாகவே போயிருந்தோம். நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். குட்டி பொண்ணுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு தலை வாரி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலை வாரத்துக்கு வாமான்னா வராமல் என்னென்ன அலப்பறை பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். சார்ஜர் ஒயரெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஆடிட்டுருக்கா. தலையை இது பண்ணதுமே புடவை எடுத்து இடுப்பில் சொருவலான்னு சொருவுறதுக்குள்ளே ஓடி போயிட்டா. சரின்னு சொல்லிட்டு ஓடிட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தா அணைக்கூடெல்லாம் எடுத்து தலையில் கவுத்துக்கிட்டு விளையாடிட்டு இருக்கா. இதுதான் என்னுடைய அவுட்ஃபிட். இந்த சேரீ ஈஸியாக கட்டிடலாம், எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். டக்குன்னு கட்டிடலாம், அந்த அளவுக்கு கசகசன்னு இருக்காது. கட்டிட்டு அப்படியே குட்டி பொண்ணு விளையாடிட்டு இருந்தா. அவள் சீக்கிரமாக ரெடி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்ச நேரம் ஃபோன் வச்சு கொடுத்து அதுக்கப்புறமா தலை வாரினா கம்முன்னு வாரிக்குவா அப்படின்றதுனால ஃபோன் வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அங்கே போயிட்டு சாமியெல்லாம் உக்காஞ்சி அங்கே வந்து வீடியோலாம் அலோடு கிடையாது. உள்ள சாமியெல்லாம் வெறும் கொலு மட்டும்தான் வீடியோ எடுக்கிறதுக்கு அலோட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கொலுவெல்லாம் சூப்பராக இருந்தது. ஒன்பது படியில் ரொம்ப நீளமாக வச்சுருந்தாங்க. எல்லா சாமியுமே இருந்தது. ஃபஸ்ட்டு மேலே வந்து பெருமாள் வச்சு கீழே வந்து அம்மன் சிலை வச்சு அதுக்கு பிரசாதமெல்லாம் செஞ்சு படைச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு சைடில் அம்மன் சிலை, நிறைய ச பொம்மைகள் இருந்தது. இதில் நிறைய எனக்கு தெரியவே தெரியாது கிருஷ்ணர், ஆனால் முருகர் சாமி தான் ஒன்று கூட இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் கல்யாண செட்டு, மேளதாளம் வாசிக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய செட்டெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக மனசுக்கு நிறைவாக இருந்தது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இங்கே வந்து கொலு பார்க்குறது. இதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் வந்து கொலு வச்சுருப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரே இடத்துல லைனாக வச்சுருக்க மாட்டாங்க. அங்கங்கே சின்ன பெருசாக இருக்கும் கோயில், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பொம்மையாக வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துல இந்த இட்லி செ கடைங்க செட்டு, ரயில் செட்டு, அந்த மாதிரி மலையிலேருந்து தண்ணியெல்லாம் கொட்டுற மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இடத்துல இருக்கும். இங்கே வந்து எல்லாமே ஒரே இடத்துலயே வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் நிறைய எது எது என்னென்னு சொல்லிட்டு விளக்கறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. அப்படியே வந்து யானை ஆசீர்வாதம், நான் பிறந்ததுலேருந்தே இதுதான் ஃபஸ்ட் டைம் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். மனசுக்கு அவ்வளோ நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால ஆசீர்வாதம் பண்ணதெல்லாம் எடுக்கலை. இதை ஜனவரி ஒன்றாந்தேதி வந்து யானையை பார்த்துருந்தோம். ஆனால் ஆசீர்வாதமெல்லாம் எதுவும் வாங்கலை. இந்த வாட்டி ஆசீர்வாதமெல்லாம் வாங்கிக்கிட்டு மனசுக்கு நிறைவாக அத்தை வந்து அங்கே தானே வேலை செய்கிறாங்க கோவில் அப்படின்னால அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு ஒரு பை மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் லட்டும் ஒரு முறுக்கும் இருந்தது. குட்டி பொண்ணு வந்து அது எனக்கு பிச்சுத்தா பிச்சுத்தான்னு வந்த உடனே ஆரம்பிச்சிட்டா. நானும் என் வாயில் எடுத்து வைக்கலான்னு வைக்கிறேன், எனக்கு தாமாட்டா. சரின்னு சொல்லிட்டு புட்டு நான் வாயில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து தக்காளி சாதம் செஞ்சு ரைத்தா வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு, இது வந்து மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. காலையில் பார்க்குறதுக்கு சூரியன் கரெக்டாக ஒரு அஞ்சு ஐம்பது இருக்கும். ஆறு மணி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி பார்க்குறப்ப சூரியன் அப்போ தான் எழுந்து வராரு. அவர் பார்த்துக்கிட்டு அப்படியே கோழிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு முதல்ல தண்ணி எடுத்து ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தண்ணியெல்லாம் ரொப்பிட்டு ஆறு மணிக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு இருந்தார். சூரியன் எழுந்து வந்திருந்தாரு. அதெல்லாம் ப ரசித்து கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான். இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே பாத்திரம் இருந்தது, கோலமெல்லாம் போடணும். ஏன்னா நைட்டு போய் எங்கன்னா போய் வந்தால் சரியான டயர்ட் ஆகிடுவேன் நான். சமைச்சிட்டு அப்படியே எல்லா பாத்திரத்தையும் எடுத்து அணக்குடையில் போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்துன்னு வந்து போட்டுட்டு முதல்ல தண்ணி பிடிக்கிற வேலை தான் பெரிய வேலை. ஏன்னா இங்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் தண்ணி விடுவாங்க. அதுக்குள்ளே எல்லாத்துக்கும் பிடிச்சணுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிறதுக்கு தான் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி மட்டும் போட்டு விட்டுட்டு இருந்தேன். கூட்டிகிட்டு சின்னதாக அழகாக ஒரு கோலம் போடலான்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு வந்து சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம். ஏன்னா நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான் அப்படின்றதுனால த சாம்பார் சாதம் மாதிரி கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோதான் என்னுடைய கிராமத்து வாழ்க்கை இப்படி தான் இருந்தது. கொலுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கொலு எப்படி இருந்ததுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதிகமாக எங்கேயுமே வெளியவே போகிறதில்ல. எப்போனா ஒரு டைம் தான் இந்த மாதிரி. ஆனால் கொலுவெல்லாம் இங்கே வந்து அதிகமாக வைக்க மாட்டேன்றாங்க. எங்கன்னா கோவிலுங்களில் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சில விஷயம்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் புரியுது நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மா வீ வீட்டில் கூப்பிடுவாங்க சாமிக்கு, போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு சும்மா தோராயமாக பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ஒரு கிஃப்ட் மாதிரி தருவாங்க, மஞ்சள் குங்குமம் போட்டு அதில் பழம் ஏதாச்சும் ஒரு பாத்திரம் எதனாச்சும் ஒன்று தருவாங்க. அப்படியே பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். இந்த வாட்டி போகவும் முடியல, செவ்வாய்க்கிழமையா வந்திருந்ததுனால செவ்வாய்க்கிழம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்றதுனால போகவே இல்லை. ஆனால் எப்படியாச்சும் கொலு பார்க்கணும் அப்படின்ற ஆசையில் இங்கே போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான்.